ம் சரி வாங்க, வா இப்போ காட்டுக்குள்ளே போவோம் வா.
வாங்க. ஏய் வேண்டா, காட்டுக்குள்ள அடிச்சு.
ஏ காட்டுக்குள்ளே போய் செய்யலாம் வா வீடியோ.
ஏ வீடியோ செய்யலாம், நான் வீடியோ செய்யலாம் அனுப்பிச்சிருந்தியா? வீராணி ஏரிக்கு போகணும்.
ஆ வா வா ஏ வா. ஆமாம், இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா வீராநேரி தான் வந்திருக்கோம். இங்கே தான் நாங்கள் வந்து வாழ போகிறோம். ம் இங்கேயே வீடு கட்டி இங்கேயே இருக்குமா வீராநேரிலேயே?
ஆ நாங்க வந்து நம்ம ஒரு அரிய வகை ஜந்து.
ஆமாம், ஜந்து வீராநேரி தான் வந்திருக்கோம்.
நீ நீ ஜந்து,
வீராநேரி லால்பேட்டையில் இருக்க வீராநேரிக்கு வந்திருக்கோம்.
உனக்கு இருக்குது பொந்து.
வந்து நீ கொஞ்சம் அங்கே குந்து
அந்த நீ கொஞ்சம் எந்து.
இந்து இங்கே பாரு, வீராநேரி பார்க்க சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
ஆமாண்டா, அங்க பாரு வீராநரி ஏரி.
அந்தாண்ட இருக்கு பாரு, காடு இருக்கு பாரு, அந்தாண்ட வீடு இருக்கு, சூப்பராக இருக்கலாம்.
ம் அது அமெரிக்காவில இருக்கு இந்த வீராநரி ஏரி.
அங்கெல்லாம் போய். ஆமாம், அமெரிக்காவில் இருக்கு.
ஆ ஆ
அமெரிக்கா பக்கத்தில் சைனா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏன் நம்ம இங்கேயே நிற்கிறோம்? வா வா அங்கே போகலாம் வா, உள்ள உள்ள போகலாம் வா.
உள்ளாரெல்லாம் அதுக்குள்ளே போவாதடா.
ஏன் அங்கே வாழைத்தோட்டம்லாம் இருக்கு,
ஏ வீராநரி ஏரியை பாருடா, வாடா.
வாழைப்பழம்லாம் இருக்கு, வா வாழைப்பழம்லாம் இருக்கு. வாங்க வாங்க வாழைப்பழத்துக்கு.
ஏ வீராநரி ஏரிக்குள்ள பாருடா, எவ்வளவு அங்க பாருடா காக்கா குருவி.
ஆ இங்க பாருங்க, எவ்வளோ தென்னை மரத்தை பாருங்க. ஐயோ தென்னை தோட்டமா இருக்கு
ஏன் அப்படி போய் விழுந்துடாத கேமராமேன். போனு போனுச்சா ஒரு லட்சம் ஐபோனு.
வீராநேரில் பாருங்க உள்ள. ஆமா, ஒரு லட்ச ரூபா ஐஃபோனு.
ஐ ஐபோன் ஒரு லட்சம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு செஞ்சு வாங்கணும்ல வீடியோ செஞ்சு.
ஆமா. ஆ நான் கேமராமேன் பரவாயில்ல, வாய்ஸ் கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, வாய்ஸ் கொடு, கொடுக்கலாம், கொடுக்கறது தப்பு இல்லை, கொடுத்தாதான் முறையா இருக்குமே.
ஆ ஆ
கொடுக்க வேண்டியது கரெக்டாக கொடுக்கணும் இல்ல, முத்தம் கொடுக்கணும்.
ஆமா.
ஆ கடிச்சா வலிக்குதா?
இவன் என்னடா குரங்க விட மோசமா இருக்கான் கேமராமேனு.
வா வா. எங்க போறான்?
கேமரா
ஏதோ என்ன இது சாப்பாடா?
யானை யானை பீ
யானை பீ பெண்ட் இருக்கு. இங்க பாருங்க, யானை பீ பெண்ட் இருக்கு பாருங்க. எப்படி பீ பெண்ட் இருக்கு பாருங்க யானை. இதே ஒரு யானை இருக்கு.
நீ பீ பெண்ணு கமெண்ட்ல கேட்பாங்க.
என்னன்னு ஊதுட்டா?
நீனு
ம் ஊதுட்டா?
ம் ம்
ஆ போன்ட்டே ரெண்டு பலூன் இருக்குல்ல.
ஆமா, என்கிட்ட பல்லு பெருசா இருக்குல்ல, ஊதி ஊதி பெருசாக்கி வச்சிருக்கேன்டா.
ஆ
நிறைய பேர் ஏய் நிறைய பேர் பல்லு என் பல்லு ஊதுல பெருசா இருக்குடா.
இங்க இருக்கு, எப்படி இருக்கு பலூன்? ஆ
அது அம்ம அமுக்கி அமுக்கி விளையாடுவோமா?
பலூன் அமுத்தி வச்சு விளையாடுமா?
நான் ரெண்டு பல்லு வச்சிருக்கேன்.
ஆ அதக்கா உன் பலூன் பிடிச்சி விளையாடுமா, இந்த பலூன் விளையாடுமா?
எப்படி இருக்கு? என் பல்லு என் பல்லு பேக்ல வச்சிருக்கேனே.
ஆ உன் பலூன் ரெண்டு கூட
ஆ போ, நான் எடுத்து தர மாட்டோம்.
ஏன் வெடிச்சிடும் பயமா இருக்கா? வெடிக்க மாட்டேன், வேசதான் அழுத்தம் பலூனு.
பேக்ல என் பல்லு நான் பேக்ல வச்சிருக்கேன், நீ வச்சு கையில வச்சிருக்கேன்.
சூப்பரா இருக்கு பலூன்ல.
பல்லு நல்லா இருக்கா?
எனக்கு இந்த பலூன் பிடிக்கல, உன்கிட்ட இருக்க ரெண்டு பலூன் தான் பிடிச்சிருக்கு.
அது பேக்ல வச்சிருக்கனே, தரமாட்டேன்.
தரமாட்டியா? ஓ ஓம் சின்னாக்கா. எங்க போறான்? இந்த காட்டுள்ள சூப்பரா இருக்கு. நம்ம இந்த காட்டுள்ளே குடும்பம் நடத்தி இங்கேயே வாழலாம்ல.
ஆமா, நம்ம சோத்து பூட்டியோட வந்துட்டோம்ல.
ஆமாம்ல, அதுக்குதான் நாங்க வந்து சாப்பாடோட வந்துட்டோம்.
இங்க பாருங்க நண்பர்களே, காலை சாப்பாடோட வந்துட்டோம்.
ஆமா,
இப்ப தண்ணி வச்சிருக்கோம், தட்டு வச்சிருக்கோம், இட்லி வச்சிருக்கோம்.
இப்போ பக்கத்துல ஒரு குண்டு வச்சிருக்கோம்.
ஆ நான் குண்டா
ஆமா, இங்க போலாம். குண்டு இல்லாம நீ ஒல்லியா?
காத்து வந்து கூசுதுடா.
ம் வா வா, இங்கேயே உட்காந்து சாப்பிடலாமா?
நீங்க எல்லாம் சாப்பிடு, நம்ம தனியா காட்டுக்குள்ள போய் சாப்பிடுவோம்.
வா வா. சரக்கடிக்கு என்ன கப்புலாம் எடுத்து வந்து? சரக்கடிக்கா?
எல்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் பேக்ல வச்சிருக்கேன்.
சரக்கடி கப்பு எல்லாமே இருக்கா? வாழைப்பழம் இருக்கா?
வாழைப்பழம் இருக்கு.
வாழைப்பழம் தான் நல்லா உள்ள போகும், வாய் உள்ள வச்ச வேகத்துக்கு உள்ள போகும். வா.
இங்க பாருடா, திராட்சை கொத்து கொத்தா காய்ச்சிருக்குடா.
ம் எமிச்ச பழமா?
ஈச்சம்பழம்டா, ஈச்சம்பழம்.
ஈச்சம்பழம். ஆமா. ஏய் இங்க பாரு மலைய.
பரி பரி.
அது சூப்பரா இருக்குல்ல மலை. இமயமலை தானே இது?
ஏய் இங்க பாருடா.
ஆ திராட்சை கொத்து கொத்தா இருக்கு பாருங்க திராட்சை.
ஏய் இது திராட்சையா ஈச்சம்பழமா? இது வந்து இது இது வந்து கடுகு மிளகு மாதிரி இல்ல, மிளகு செடியா?
ம் ம் மிளகுதான் இது.
ஏ அப்ப மிளகு விளைவிக்குதுடா, வீட்டுக்கு கொண்டு போமா?
ஆ கொண்டு போலாம் கொண்டு போவோம்.
இங்க பாருங்க மிளகு, மிளகு மரத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா எல்லாமே இங்க வந்து இங்க வந்து எல்லாமே கிடைக்கும். நம்ம தான் காசு கொடுத்து வேஸ்டா வாங்குறோம்.
ம்
இங்க வந்து பக்கத்துல மாந்தோட்டம், ஆப்பிள், திராட்சை, மாதுளம்பழம் எல்லாமே இருக்கு.
அனைத்து வகையும் வீராணேரில் இருக்கு.
வீராணேரி பக்கத்துல இருக்க ரஷ்யால தான் இருக்கோம் நாங்க. இல்ல ஏய் ரஷ்யாலே தானே போறதுக்கு மூணு நாள் ஆகும்ல நம்ம ஊர் போக.
ம்
தாத்தா சோழர் இங்கே தான் எல்லாத்தையும் நம்மளுக்காக
நம்ம ரஷ்யால இருந்து நம்ம பைக்லயே வந்திருக்கோமே, எப்படி போறது?
ம் இங்க பாருங்க பைக்லயே வந்துருக்கோம் நாங்க ரஷ்யால இருந்து. சரி வா திரும்ப போயிடுவோம் வா.
ஆர் ஒன் ஃபைவ் டியூக்கு.
ம் ம் பைக் இல்லடி இது காரு இது.
ஆ பைக் எடுத்துரு திரும்ப வர. ஆ காரா?
ஆ நீ ஓட்டுற வா, உன் கத்துறேன் வா உட்காரு.
நான் கத்து தரேன், நான் தூக்கிட்டு எல்லாம் உள்ள போயிடும் அப்புறம்.
பரவாயில்ல ஏறி போடு, ஏறி காலை போடு.
ஏ போ, நான் போடல. ஏ நான் போடல, நீ திருப்பு போடு.
சரி அப்ப நான் போட்டா நான் போட்டா காலை தூக்கி போட்டா?
ஆ போடு. ஆ
ம் உட்காரு, பின்னாடி வந்து உட்காரு.
திருப்பு
வா, நம்ம வந்து ஒரு ரேசர், நம்ம வந்து ஒரு பெரிய ரேசர். வா.
வண்டியை திருப்புடா முண்டம்,
ம் உட்காரு உட்காரு.
நல்லா திருவு.
ஏய் நீ உட்காந்தோடனே தூக்கிக்கும் வண்டி.
ஆ
அன் நீ உட்காந்தோடனே தூக்கிக்கும் வண்டி. உட்காரு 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 உட்காரு.
உட்காரும் போது என் பாவனை தூக்காம இருந்தா சரி. காத்துல நான் உள்ள ஜட்டி போடல.
ம் காத்துல தூக்காது, தூக்காது, உட்காரு.
ஏ நான் உள்ள ஜட்டி போடலடா.
ஏய் நானும் ஜட்டியே போடல.
ஏ நீ ஜட்டி போடலையாடா?
ஆ நம்ம ரெண்டு பேரும் சேம்.
நம்ம கேமரா மேலே டவுசர் தானே போட்டிருக்கோம்.
ஆமா உட்காந்துட்டியா?
அவன் ஜட்டியோட நிக்கிறான்டா. இவன் கவர்ச்சி கண்ணனா இருக்கான்டா.
ஆ உட்காந்து பிடிச்சிக்கோ, பின்னாடி பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
ம் பார்த்த முதல் நாள்
முதல் நாளை உன்னை பார்த்த முதல் நாளை கார்ச்சி தெரிகிற.
தனலட்சுமி உட்காரு உட்கார்ந்துருச்சு.
இரு.
வேலு ஏன் போ,
இறங்கு இறங்கு. லட்சுமி போலாமா?
ஏன்
சொல்லு.
போலாம்.
எங்க பார்த்தாலும் ஓ முகமா தான் தெரியுது. அவளை ஏர்போர்ட்ல அனுப்பும் போது எனக்கு எதுவும் தெரியல.
ஏய் பாரு, தனலட்சுமி வச்சு கீழே கூட தள்ளிவிட போற, அது கன்ஃபார்ம்.
தனலட்சுமி போலாமா?
ஆ போலாம்.
இங்க தனலட்சுமி காணும்.
இப்போ நம்ம அடுத்து கல்கத்தா போறோம்.
கல்கத்தா போறோம். கல்கத்தா போயிட்டு அந்த ரைடை போடுவோம், மறக்காம பாருங்க. சரி கல்கத்தா போலாமா?
ம் ஆ ஓகே,
இப்போ ரஷ்யாலேருந்து கல்கத்தா போறோம். சரி ஓகே பாய், போலாமா?
ஆ போலாம். வா போ.